வணக்கம் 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 மக்களே. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு. இன்னும் இரண்டு மேட்ச் ஜெயிச்சா இந்தியாவோட பதினோரு வருட ஐசிசி கோப்பைக்கான தவம் நிறைவேறும். ஆனா அதற்கு நாம இந்திய நேரப்படி நாளைக்கு இரவு எட்டு மணிக்கு நடைபெற உள்ள இங்கிலாந்துடனான ஆட்டத்துல ஜெயிச்சாகணும்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு ஆஸ்திரேலியாவை ஆப்கானிஸ்தான் ஹெல்ப்போட வீட்டுக்கு அனுப்பிச்சு பழி தீர்த்தாச்சு. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை அரையிறுதி தோல்விக்கு இங்கிலாந்து அணியை பழி வாங்கணும்.
வாங்க. எனக்கு ஆத்திர அடங்கலங்க.
நவம்பர் பத்தொன்பது வேர்ல்டு கப் ஃபைனல் ஹைலைட்ஸை பார்த்து வெறியாகி கேப்டன் ரோஹித் சர்மா எப்படி ஆஸ்திரேலியாவை பொளந்து காட்டினாரோ அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செமிஃபைனல் வீடியோவையும் பார்த்துட்டு இங்கிலாந்தையும் பொளந்து காட்டினா நல்லா இருக்கும்.
ஹலோ, கண்டிப்பா கொலை விழும்.
எனக்கு பெரிய ஆசைலாம் இல்லைங்க. பேட் கமின்ஸ் பால கேஷுவலா முட்டி போட்டு நூறு மீட்டர் சிக்ஸர் அடிச்சா மாதிரி ஜோஃப்ரா ஆர்ச்சர் பாலையும் ஹிட்மேன் அடிச்சு துவச்சா I am finish.
I am finish.
But இங்கிலாந்துடனான அரையிறுதி போட்டி அவ்வளவு எளிதானதல்ல. எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு கணிக்க முடியாத ஒரு டீமா இங்கிலாந்து இருக்காங்க.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
இந்த டோர்னமெண்ட்ல இது வரைக்கும் இரண்டு தோல்விகளை அந்த அணி சந்திச்சிருக்கிறாங்க. ஒன்னு குரூப் ஸ்டேஜஸ்ல ஆஸ்திரேலியா அணி கூட, இன்னொன்னு சூப்பர் எயிட்ல சவுத் ஆப்பிரிக்கா கூட. ஆஸ்திரேலியாவுடனான குரூப் பி பிரிவு போட்டியில முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்திலும், சூப்பர் எயிட் சுற்றுல சவுத் ஆப்பிரிக்காவுடனான போட்டியில ஏழு ரன்கள் வித்தியாசத்திலும் தோல்வி அடைஞ்சாங்க இங்கிலாந்து. ஆஸ்திரேலியாவுடனான போட்டியில சேசிங்ல முதல் பத்து ஓவர்கள் இங்கிலாந்து கட்டுக்கோப்பா தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. பில் சால்ட் மற்றும் ஜோஸ் பட்லர் விக்கெட் வீழ்ந்ததும் அந்த மேட்ச்ல சரசரன்னு எல்லாரும் காலி. சவுத் ஆப்பிரிக்கா மேட்ச்ல ஆப்போசிட் ஆரம்பத்துல விக்கெட் சரசரன்னு போக ஹாரி புரூக்கும் லைம் லிவிங்ஸ்டோனும் மேட்சை கிட்ட கொண்டு போயிட்டு கோட்டை விட்டாங்க.
என்னங்க நீங்க டைமிங் மிஸ் பண்றீங்க போங்க.
குரூப் ஸ்டேஜஸ்ல ஸ்காட்லாந்து மேட்ச் இங்கிலாந்துக்கு கேன்சல் ஆச்சு. ஆனா அந்த மேட்ச்ல பத்து ஓவர் ஆடின ஸ்காட்லாந்து தொண்ணூறு ரன்கள் விக்கெட் இழக்காம அடிச்சிருந்தாங்க. மேபி மழை வரலன்னா மேட்ச்ல அதுக்கப்புறம் என்ன வேணா நடந்திருக்கலாம்.
நல்ல வேளை மயங்கிருச்சு.
மற்றபடி ஓமன் அணியுடனான மேட்ச்ல மூன்று புள்ளி ஒரு ஓவர்ல நாற்பத்தி ஏழு ரன்களை சேஸ் செய்து வெற்றி பெற்று, அதன் பிறகா நமீபியா மேட்ச்ல நாற்பத்தி ஒரு ரன்கள் வித்தியாசத்திலையும் வெற்றி பெற்று கடைசியா ஆஸ்திரேலியா ஸ்காட்லாந்தை ஜெயிச்சதால சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆனாங்க இங்கிலாந்து.
அப்பா மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
சூப்பர் எயிட் சுற்றுல வெஸ்ட் இண்டீஸ் உடனான மேட்ச்ல நூத்தி எண்பது டார்கெட்டை பதினேழு புள்ளி மூன்று ஓவர்களை வெறும் இரண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து சேஸ் பண்ணாங்க. யுஎஸ்ஏ உடனான போட்டியில நூத்தி பதினைந்து ரன்களை விக்கெட் இழப்பின்றி ஒன்பது புள்ளி நான்கு ஓவர்களை சேஸ் செய்து இமாலய நெட் ரன் ரேட்டோட முதல் அணியா செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகியிருக்காங்க இங்கிலாந்து. அவங்க இரண்டு மேட்ச் தோத்திருந்தாலும் அவங்களுக்கு அதுல நிறைய பாடங்கள் கிடைச்சிருக்கும். அந்த அணியின் கேப்டன் ஜோஸ் பட்லர் நல்ல ஃபார்ம்ல இருக்கிறாரு. ஆறு இன்னிங்ஸ்ல நூத்தி தொண்ணூத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருக்கிறாரு ஜோஸ் பட்லர். அவருக்கு அடுத்தபடியா பில் சால்ட் நூத்தி எண்பத்தி மூணு ரன்கள், ஹாரி புரூக் நூத்தி இருபது ரன்கள் மற்றும் பேர்ஸ்டோ நூத்தி பத்து ரன்களும் இந்த டோர்னமெண்ட்ல ஸ்கோர் செய்திருக்கிறாங்க.
அடேங்கப்பா.
முதல் ஐந்து விக்கெட்டுகளை நூறு ரன்களுக்குள்ள வீழ்த்திட்டா ஓரளவுக்கு மேட்ச் நம்ம கைக்குள்ள இருக்கும். மேட்ச் நடைபெறவிருக்கும் கயானா ஸ்டேடியம்ல பெருசா ரன்கள் போறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க.
அப்படி இருக்கும் பட்சத்துல நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது ரன்களை காம்படிட்டிவான ஸ்கோரா இருக்க வாய்ப்பு இருக்கு. Liam Livingstone, Sam Curran, Moeen Ali போன்றோரையும் நாம ஸ்கோர் செய்ய விடாம கட்டுப்படுத்தணும்னா ஸ்கோர் நூத்தி ஐம்பது ரன்களை தொட விடாம பாத்துக்கலாம். அண்ட் நம்ம பவுலிங் யூனிட்டும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. ஜஸ்பிரீத் பும்ரா மற்றும் குல்தீப் யாதவ் கண்டிப்பா ரன்களை பெருசா விட்டு கொடுக்க மாட்டாங்க. அர்ஷ்தீப் சிங் மற்றும் ஹர்திக் பாண்டியா ரன்களை விட்டு கொடுத்தாலும் விக்கெட்டை எடுத்துருவாங்க. சோ இந்த மேட்ச் கண்டிப்பா இந்திய அணியோட பவுலிங்க்கும் இங்கிலாந்து அணியோட பேட்டிங்க்குமானதா இருக்கும். இங்கிலாந்து அணியில பவுலிங்ல ஜோஃப்ரா ஆர்ச்சர் மற்றும் அதில் ரஷீத் கன்சிஸ்டன்டா பர்ஃபார்ம் பண்றாங்க. இரண்டு பேரும் இந்த டோர்னமெண்ட்ல தலா ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்காங்க. கிறிஸ் ஜார்டனும் போன மேட்ச்ல ஹாட்ரிக் வீழ்த்தி கவனம் ஈர்த்து இருக்கிறாரு. மொயின் அலி தேவையான நேரத்துல பிரேக் த்ரூ கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. சாம் கரன், ரீஸ் டாப்லி, மார்க் வுட்னு பவுலிங்ல ஏகப்பட்ட ஆப்ஷன் இங்கிலாந்து அணிக்கு இருக்கு. ஒரு பேலன்ஸ்டான அணியா இங்கிலாந்து இருக்கிறதால தான் இவங்க இந்திய அணிக்கு மிகப்பெரிய சவாலை கொடுக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம அப்படியே இந்திய அணியை பார்த்தோம்னா பேட்டிங்ல கேப்டன் ரோஹித் சர்மா ஆறு மேட்ச்ல இரண்டு அரை சதங்களோட நூத்தி தொண்ணூத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருக்கிறாரு. ஆஸ்திரேலியாவுடனான அந்த அக்ரஸிவான தொண்ணூத்தி இரண்டு ரன்களும் முதல் மேட்ச்ல அயர்லாந்து கூட அடிச்ச அந்த ஐம்பத்தி இரண்டு ரன்களும் சேர்த்து நூத்தி நாற்பத்தி நான்கு ரன்கள் வந்துருது. மீதி நாற்பத்தி ஏழு ரன்கள் தான் மற்ற நான்கு ஆட்டங்கள்ல மொத்தமா அடிச்சிருக்கிறாரு கேப்டன் ரோஹித். ஆஸ்திரேலியாவுடனான போட்டியில காட்டினா அதே அக்ரஷனோட தான் இந்த போட்டியிலும் ரோஹித் களமிறங்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு இங்கிலாந்தும் ரெடியா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி ரோஹித் ஸ்கோர் செய்ய முடியாம போனா இந்த மேட்ச்ல கண்டிப்பா விராட் பெர்ஃபார்ம் செய்தே ஆகணும். எந்த நேரத்துல வேர்ல்டு கப்னா விராட் கிட்ட தான் வரணும்னு வாய வச்சானுவளோ. நல்லா ஆடிட்டு இருந்த மனுஷன் இந்த சீரீஸ்ல ஆறு மேட்ச்ல வெறும் அறுபத்தி ஆறு ரன்கள் தான் அடிச்சிருக்கிறாரு.
அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சான்.
அவரோட ஹையஸ்டே ஆப்கானிஸ்தான் மேட்ச்ல அடிச்ச முப்பத்தி ஏழு ரன்கள் தான்.
உன் உடம்புல பழைய வேகம் இல்ல, உன் மனசுல பழைய வெறி இல்ல.
ஆனா எனக்கு விராட் மேல இன்னும் நம்பிக்கை இருக்குங்க. செட் ஆயிருச்சுன்னா கண்டிப்பா செமிஃபைனல்ல ஒரு நல்ல நாக் பார்க்கவும் வாய்ப்பு இருக்குன்னு நம்புறேன்.
நீ பழைய பன்னீர் செல்வமா ஆயிடுவே.
ரிஷப் பந்த் தான் இந்த டோர்னமெண்ட்ல இப்போதைக்கு இந்தியாவோட செகண்ட் ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர். ஒரு ஆஃப் செஞ்சுரி கூட அடிக்காம தலைவன் நூத்தி அறுபத்தி ஏழு ரன் அடிச்சு வச்சிருக்கான். சூரியகுமார் யாதவ் இரண்டு அரை சதங்களோட நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் இந்த சீரீஸ்ல இது வரைக்கும் அடிச்சிருக்காரு. இவங்க இரண்டு பேரும் மிடில் ஆர்டர்ல ஸ்டாண்ட் பண்ணா கண்டிப்பா இந்திய அணியால இந்த மேட்ச்ல வெற்றி பெற முடியும். ஆனா இவங்க எல்லாரையும் விட இந்திய அணியோட கீ ஃபேக்டர்ஸா இந்த டோர்னமெண்ட்ல இரண்டு பேர் இருக்காங்க. பவுலிங்ல ஜஸ்பிரீத் பும்ரா ஆறு மேட்ச்ல ஒன்பது விக்கெட்களை வீழ்த்தி இருக்கிறாரு. அதை விட அவரோட எக்கானமி படு பயங்கரமா இருக்கு. அக்யூரேட்டா பந்து வீசி பேட்ஸ்மேன்களை திணற அடிக்கிறாரு. பவுலிங்ல இந்திய அணியோட பிரம்மாஸ்திரமே பும்ரா தான்.
மதம் கொண்ட யானை இருக்குடா.
அண்ட் பும்ராவிற்கு பிறகு இன்னொரு கீ ஃபேக்டர் யாருன்னா இந்திய அணி துணை கேப்டன் ஹர்திக் பாண்டியா. சான்ஸே இல்லைங்க. போன நவம்பர் மாசம்ல நானே இவர் மேல சம கோவத்துல இருந்தேன். அதை என்னோட நிறைய வீடியோல வெளிப்படுத்தியும் இருந்தேன். ஆனா ஐபிஎல் ஸ்டார்ட் ஆனதும் எல்லாரும் இவர் அவமானப்படுத்தும் போது பார்க்க கஷ்டமா இருந்தது. என்ன இருந்தாலும் நம்ம பிளேயர் இப்படி பண்ணக்கூடாதுன்னு ஃபீல் ஆச்சு. ஆனா நான் வேர்ல்டு கப்ல இவர் மேல பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் வைக்கல. ஆனா டோர்னமெண்ட் ஆரம்பிச்சதுல இருந்து பழைய கும்ஃபு பாண்டியாவா மாறி செம ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. பேட்டிங்ல நாலு இன்னிங்ஸ்ல நூத்தி பதினாறு ரன்கள், பவுலிங்ல ஆறு இன்னிங்ஸ்ல எட்டு விக்கெட்டுகள்னு தலைவன் வேற லெவல் கம்பேக் கொடுத்திருக்கான்.
உங்க முகத்தை பார்க்க கூட எனக்கு தகுதி இல்லைன்னு.
ஹார்திக் பாண்டியாவை போலவே சூப்பர் எயிட்ல இருந்து பிளேயிங் லெவல்ல ஆடிட்டு வர குல்தீப் யாதவும் பவுலிங்ல செமையா பர்ஃபார்ம் செய்யறாரு. அக்ஷர் பட்டேல் ஆவரேஜா அதே நேரம் கன்சிஸ்டன்டா பேட்டிங் பவுலிங் ரெண்டுலயும் பர்ஃபார்ம் பண்றாரு. ஃபீல்டிங்ல வெறித்தனமா பின்னி பெடல் எடுக்கிறாரு. சிவம் தூபே எல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லனாலும் ஆறு இன்னிங்ஸ்ல நூத்தி ஆறு ரன்கள் ஸ்கோர் செய்து இருக்கிறாரு. ஆனா டீம்லயே ஜடேஜா தான் இன்னும் you perform what ஹேப்பனிங்ன்ற மாதிரி பேட்டிங் பவுலிங் ரெண்டுலயும் சொதப்பல்.
எனக்கு ஆத்திரங்கள் வருது.
பேட்டிங்ல மொத்தமாவே வெறும் பதினாறு ரன்கள் தான். பவுலிங்ல வெறும் ஒரு விக்கெட் மட்டும்தான் வீழ்த்தி இருக்கிறாரு ஜட்டு. விராட் கோலியை போலவே ஜட்டுவும் இந்த மேட்ச்ல ஃபார்முக்கு வரலன்னா அது டீமுக்கு தான் வினையா முடியும்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
இந்த இந்தியா மற்றும் இங்கிலாந்து மோதும் மேட்ச் கண்டிப்பா விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காம போகுங்க. இந்த இங்கிலாந்தை மட்டும் தாண்டிட்டோம்னா ஃபைனல்ல சவுத் ஆப்பிரிக்கா வந்தாலும் சரி, இல்ல ஆப்கானிஸ்தான் வந்தாலும் சரி, கப்பு இந்தியாவுக்கு தான். இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே இந்த சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் மேட்சையும் லைட்டா பார்த்துட்டு முடிச்சிடுவோம்.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு.
சவுத் ஆப்பிரிக்கா டீம் இந்த டோர்னமெண்ட்ல ஆடின ஏழு மேட்ச்லயும் ஜெயிச்சிருந்தாலும் எல்லாமே செம க்ளோஸான மேட்ச் தான்.
எஸ்கேப் ஆயிட்டேன்டா.
அதே சமயம் ஆப்கானிஸ்தான் அணியின் பேட்ஸ்மேன்கள்ல ரஹ்மானுல்லா குர்பாஸ் மூன்று அரை சதங்களோடு ஏழு ஆட்டங்கள்ல இருநூற்றி எண்பத்தி ஒரு ரன்களும், இப்ராஹிம் ஜட்ரான் ஏழு ஆட்டங்கள்ல இரண்டு அரை சதங்களோடு இருநூற்றி இருபத்தி ஒன்பது ரன்களும் எடுத்து இந்த தொடர்ல அதிக ரன்கள் எடுத்தவர்கள் லிஸ்ட்ல முதல் இரண்டு இடங்கள்ல இருக்காங்க. பவுலிங்ல ஃபசலக் ஃபரூக்கி பதினாறு விக்கெட்டுகளோட அதிக விக்கெட்டுகள் வீழ்த்தினவர்கள் லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிறாரு. இந்திய அணியின் அர்ஷ்தீப் பதினைந்து விக்கெட்டுகளோட இரண்டாம் இடத்துல இருக்க, திரும்பவும் ஆப்கான் அணி கேப்டன் ராஷித் கான் பதினான்கு விக்கெட்டுகளோட மூன்றாம் இடத்திலும், நவீன் உலக் பதிமூன்று விக்கெட்டுகளோட ஐந்தாம் இடத்திலும் இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் ஆப்கானிஸ்தான் மேட்ச்ல ஆன் பேப்பர்ஸ்ல அதிக வெற்றி வாய்ப்பு இருக்கா அணி எதுன்னு பார்த்தா ஆப்கானிஸ்தான் தான். இருந்தாலும் மற்ற அணிகள் போல இல்லாம மேட்ச் எவ்வளவு கிட்ட போனாலும் சவுத் ஆப்பிரிக்கா கடைசி வரைக்கும் போராடி அந்த மேட்ச்ல ஜெயிச்சிடுறாங்க.
எல்லா சூழ்நிலையும் நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் முன்னாடி நின்று அலர்னாலும் நீயா நீயா ஒத்துக்கிற வரைக்கும் எவனாலும் எங்கேயும் எப்பவும் உன்னை ஜெயிக்க முடியாது.
இந்த இரண்டு அணிகளும் வெற்றிக்கு விட்டு கொடுக்காம போராட போறாங்க. உண்மையை சொல்லணும்னா நான் இந்தியா இங்கிலாந்து மேட்சை விட இந்த மேட்ச் தான் அதிகமா எதிர்பார்க்கிறேன். இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்கும் போது இந்த மேட்ச் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி முடிஞ்சிருந்தா யாரு வின் பண்ணாங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அந்த மேட்ச் முடிஞ்சதும் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன்.
வரட்டா.